அத்தியாயம் இருநூற்று அறுபத்தாறு. லின் சின்னின் பதில் தாக்குதல். பாகம் ஒன்று. லூக்ஸி நான்காவது படைவீரர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டை இருபத்தொன்றாவது பொது தர டெமன் ஹன் ஸ்குவாட்டின் வில்லாவுக்கு அழைத்து வந்தபோது அந்த ஆறு பேரின் கண்களும் கோபத்தால் சிவந்து போயிருந்தன. காரணம் எளிமையானது. லாங் ஹோசென் ஹான் யூவை அழைத்து பணி முடிந்துவிட்டது என்றும் இப்போது பங்களிப்பு புள்ளிகளை பிரிக்க வேண்டிய நேரம் என்றும் மட்டும் சொன்னான். பணி முடிந்துவிட்டது. இந்த வார்த்தைகளை கேட்டதும் Li Xing, Lu Xi, Tian Yan, Yi Jun, Bai Xiaomo, Han Taosi ஆகியோரின் முகங்கள் அதிர்ச்சியில் உறைந்தன. லூக்ஸி தொண்டையில் தன் எச்சிலை விழுங்கிக் கொண்டு தன் எச்சில் ஹான் யூ மீது தெரித்துவிடுமோ என்று பயந்தவனைப் போல் இருபதாயிரமா இல்லை இரண்டு லட்சமா என்று கேட்டான். ஹான் யூவின் பதில் இன்னும் அதிர்ச்சியை தந்தது, இரண்டு. அதனால் லூக்ஸியின் ஆறு பேர் கொண்ட குழு இருபத்தொன்றாவது டெமன் ஹன் ஸ்குவாட்டின் வில்லாவுக்கு வந்தபோது அவர்களின் கண்கள் பேய்களை வேட்டையாடச் சென்றபோது இருந்த அதே சிவப்பு நிறத்தில் இருந்தன. வில்லாவுக்குள் நுழைந்தபோது இருபத்தொன்றாவது பொது தர டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உறுப்பினர்கள் அனைவரும் கையேர் மற்றும் லாங்ஹோசனை தவிர அங்கு இருந்தனர். அவர்கள் லூக்ஸியின் குழுவை விட பேராசையுடன் இருந்தனர். குறிப்பாக லின்சின் சோபாவில் படுத்திருந்தவன் ஏதோ ஒரு திட்டத்தைப் போல ஒரு பொருளை புரட்டி கொண்டிருந்தான். அவனது பச்சை முடியை விரல்களால் தடவிக் கொண்டிருந்தவன் அவ்வப்போது வாயில் இருந்து பளபளப்பான ஒரு திரவத்தை வெளியே சொட்டவிட்டான். எல்லாருக்கும் வணக்கம், கேப்டன் லாங் எங்கே? லூக்ஸி மீண்டும் தன் எச்சிலை விழுங்கியபடி கேட்டான். தன்னை ஒரு அறை விட வேண்டும் போல் இருந்தது. இந்த லாபம் அவனை மிகவும் கவர்ந்தது. இரண்டு லட்சம் பங்களிப்பு புள்ளிகளில் முப்பது விழுக்காடு என்றால் அறுபதாயிரம் புள்ளிகள். இதன் அர்த்தம் என்ன? ஒரு முறை மட்டுமே உட்கொள்ளக்கூடிய ஆயிரம் ஆன்மீக ஆற்றலை அளிக்கும் மருந்தை எல்லோரும் வாங்க முடியும். இது அவர்களுக்கு இன்னும் கடினமான பணிகளை மேற்கொள்ள உதவும். ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடங்களில் கூட இவ்வளவு சம்பாதிக்க முடியாது. இந்த புதிய டெமன் ஹன் ஸ்குவாட்களுக்கிடையேயான போட்டியில் அவர்கள் இருபத்தொன்றாவது படைவீரர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டுக்கு அடுத்தபடியாக முன்னேறி மற்றவர்கள் தங்களை பிடிக்க முடியாது என்ற நம்பிக்கையை பெற முடியும். யாராலும் அமைதியாக இருக்க முடியவில்லை. பாஸ் பங்களிப்பு புள்ளிகளை பெற சென்றிருக்கிறார். விரைவில் திரும்பி விடுவார். இப்போதைக்கு உட்காருங்கள். என் கைகள் இன்னும் நடுங்குகின்றன, அதனால் உங்களுக்கு தண்ணீர் கொடுக்க முடியாது என்று சிமா சியான் உலர்ந்த முகத்துடன் சொன்னான். நேர்மையாகச் சொன்னால் இருபத்தொன்றாவது டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உறுப்பினர்கள் அறுபதாயிரம் புள்ளிகளை பகிர்ந்து கொள்ள சற்று விருப்பமில்லாமல் இருந்தனர். ஆனால் லாங்ஹோசென் உறுதியாகச் சொன்னான், நம்பிக்கையற்றவர்கள் வெற்றி பெற முடியாது. இந்த பணியில் பெரும்பாலான பொறுப்பை அவர்கள் தாங்கினாலும் நான்காவது படைவீரர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உதவி இல்லாவிட்டால் அவர்கள் பத்திரமாக திரும்பி வந்திருக்க முடியாது.
லாங் ஹோசென் முழு அணியின் திறமையை பயன்படுத்தி அதை மிகச் சிறப்பாக வழிநடத்தினான். அதனால் அவன் முடிவுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. கேப்டன் லூக், நீங்கள் வந்துவிட்டீர்கள், பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. லூக்ஸி உடனே திரும்பினான். லாங் ஹோசென் கையறை இடுப்பில் தூக்கிக் கொண்டு வந்தான். அவனது தெளிவான தங்கக் கண்கள் உற்சாகத்தின் தீப்பொறியுடன் மின்னின. கேப்டன் லாங் என்று இரண்டு வார்த்தைகளைச் சொன்ன லூக்ஸி தன் தொண்டை மேலும் பேச முடியாதவாறு உணர்ந்தான். லாங் ஹோசென் சிரித்தான். பரவாயில்லை, அதிகம் பேச வேண்டாம். முதலில் உங்கள் பங்கு புள்ளிகளை கொடுக்கிறேன். இல்லையெனில் பின்னால் வருத்தப்படுவேன். வாங்க என்று சொல்லி தன் இடது கை மீது உள்ள ஆடையை இழுத்தான். இரு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் பத்து உறுப்பினர்களின் உன்னிப்பான பார்வையில் லூக்ஸி நடுங்கும் கால்களுடன் லாங் ஹோசெனை நோக்கி நடந்தான். கண்ணீரை அடக்க முடியாமல், ஹோசென், அதிகம் பேச மாட்டேன். ஆனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டால் நான்காவது படைவீரர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டின் ஆறு உயிர்களும் உங்களுடையவை என்று சொன்னான். லாங்ஹோசென் தன் இடது கையை இழுத்து இருவருக்கும் இடையே பங்களிப்பு புள்ளிகளை பரிமாறினான். நாம் தோழர்கள், சக படைவீரர்கள். ஆனால் இப்படி ஒரு நியாயமற்ற பணிக்குப் பிறகு இப்போதைக்கு புது பணியை ஏற்க செல்ல தைரியம் இல்லை என்றான். பங்களிப்பு புள்ளிகள் வெற்றிகரமாக மாற்றப்பட்டன. நான்காவது படைவீரர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டின் புள்ளிகள் உடனடியாக அறுபதாயிரம் ஆல் உயர்ந்தன. லூக்ஸி தன் ஆடையின் கை மூலம் கண்ணீரை துடைத்து, ஹோசென், இரு அணிகளும் சேர்ந்து பரிவர்த்தனை மையத்துக்கு செல்லலாமா? முதல் மற்றும் இரண்டாவது மாடியில் நாம் நிச்சயமாக பணக்காரர்களாக கருதப்படுவோம், இல்லையா என்றான். லாங்ஹோசென் அவனை பார்த்து புன்னகைத்தான். சரி, எங்களுக்கும் வாங்க வேண்டிய சில பொருட்கள் உள்ளன. பயனற்ற பொருட்களை விற்கவும் முடியும். அப்போது ஒரு விசித்திரமான குரல் கேட்டது. ஒரு நிமிடம், எனக்கு ஏதோ சொல்ல வேண்டும். இந்த திடீர் பேச்சை தொடங்கியவன் லின்சின். அவன் எப்போதும் தலையை குனிந்து இருந்தவன். மெதுவாக படுக்கையில் இருந்து எழுந்தவன் தன் ஆடையின் கையால் வாயைச் சுற்றி இருந்த எச்சிலை துடைத்து பச்சை முடியை இரு கைகளால் பின்னால் தள்ளி முதுகில் தொங்கவிட்டான். அவனது பாதங்கள் கனமாக ஒலித்தன. முகம் இதற்கு முன் இல்லாத அளவு தீவிரமாகவும் சற்று துக்கத்துடனும் இருந்தது. எல்லோரும் ஒரே நேரத்தில் அவனை பார்த்தனர். இது எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நடந்ததால் அவன் என்ன செய்யப் போகிறான் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அவன் முகத்தை பார்த்தால் இது முக்கியமான ஒன்று என்பது தெளிவாக தெரிந்தது. லின் சின் லீ சின்னுக்கு முன்னால் நின்று இறுதியாக நிறுத்தினான். ஆனால் அவன் பார்த்தது லாங்ஹோசனை. லின் சின், உனக்கு என்ன ஆனது? லாங்ஹோசென் குழப்பத்துடன் கேட்டான். லின் சின் தீவிரமாக பதிலளித்தான். பரிவர்த்தனை மையத்துக்கு செல்வதற்கு முன் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். இது மிகவும் முக்கியம், அதனால் நீங்கள் இரு கேப்டன்களும் என் சாட்சிகளாக இருக்க வேண்டும்.
லாங் ஹோசென் ஏதோ ஒரு எண்ணம் தோன்றியவனைப் போல், ஆனால் உறுதியாக இல்லாமல், சொல், கேட்கிறேன் என்று மெதுவாக தலையசைத்தான். லின் சின் உதடுகளைக் கடித்து திடீரென லீ சின்னை நோக்கி திரும்பினான். அவனது இயக்கம் வேகமாக இருந்தது. அவனது கூர்மையான பார்வையும் அழகான பச்சை முடியும் அவளை உற்று பார்த்தன. இது லீ சின்னை திடுக்கிட வைத்தது. அவள் ஒரு படி பின்னால் நகர்ந்து, என்ன கெட்ட எண்ணம் வைத்திருக்கிறாய் என்று கோபமாக கேட்டாள். லீ சின் பின்னால் நகர்ந்தது லின் சின்னுக்கு தைரியத்தை அளித்தது. திடீரென முன்னால் சென்று லீ சின்னின் கையை பிடித்து உறுதியுடனும் தைரியத்துடனும், நான் நீண்ட நாட்களாக யோசித்தேன். கடந்த சில நாட்களில் பணியின் போது என் உணர்ச்சிகள் மிகவும் அடக்கப்பட்டிருந்தன. திரும்பி வந்த பிறகு இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தேன். நீ அன்னைக்கு நடந்ததற்கு பொறுப்பு ஏற்க வேண்டும், நீயே ஏற்க வேண்டும் என்று சொன்னான். லின் சின்னின் திடீர் தீவிரமான முகம் லீ சின்னை உண்மையிலேயே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அருகில் பலர் பார்த்து கொண்டிருக்க அவள் கையை விடுவிக்க முயன்றாள். ஆனால் லின் சின்னின் பிடி மிகவும் இறுக்கமாக இருந்தது. நீ என்ன செய்கிறாய்? என்னை விடு. எதற்கு நான் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று லீ சின் வெட்கத்துடனும் துயரத்துடனும் கேட்டாள். லின் சின் உடனே கண்களை விரித்து துக்கத்துடனும் கோபத்துடனும், என்ன? நீ செய்ததை ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறாயா? ஆனால் அது என் முதல் முறை. இப்படி நடந்து கொள்ளலாமா? கேப்டன்களே, தோழர்களே, நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொன்னான். இதைச் சொன்னவுடன் அவன் முன்னால் சென்று லீ சின்னின் மெல்லிய இடுப்பை இறுக்கமாக அணைத்தான். லீ சின் உயரமாகவும் கம்பீரமாகவும் இருந்தாள். லின் சின் அவளுக்கு சமமான உயரமே. வேறு யாராவது இப்படி செய்திருந்தால் முன்கூட்டியே தயாராக இருந்திருப்பாள். அவள் அவனை நெருங்க விடவே மாட்டாள். ஆனால் இந்த நாட்களில் லீ சின்னின் இதயத்தில் ஏதோ மாற்றம் ஏற்பட்டிருந்தது. மேலும் லின் சின்னின் செயல் மிகவும் திடீரென்று இருந்தது. வெட்கமற்றவன் என்ற வார்த்தை இவனை விவரிக்க கூட முடியாது. அவன் லீ சின்னின் குழப்பத்தை பயன்படுத்தி அவளை இப்படி திடீரென அணைத்தான். இரு டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உறுப்பினர்கள் அனைவரும் உடனே அதிர்ச்சியடைந்தனர். என்ன நடந்தது? முதல் முறை என்றால் என்ன? எல்லோரும் மிகவும் குழம்பினர். லாங்ஹோசன் மட்டும் நிலைமையை புரிந்தவனைப் போல் சிரிப்புக்கும் கண்ணீருக்கும் இடையில் இருந்தான். லின் சின் தெளிவாக யோசித்திருப்பான், ஆனால் இது மிகையாக இருந்தது. லீ சின்னின் மந்தமான நிலை தற்காலிகமாகவே இருந்தது. அவளது எதிர்வினை மிகவும் வேகமாக இருந்தது. ஒரு தாக்கும் நைட்டாக லின் சின்னுடன் வலிமையில் ஒப்பிட முடியுமா? கைகளை விடுவித்து லின் சின்னை தள்ளி கோபத்தில் முகம் சிவந்து, நீ போய்ச் சொல்கிறாய். உன் முதல் முறை எப்படி இருக்கும்? நீ ஒரு நம்பிக்கையற்ற பெண்பித்தன். முதல் முறை என்றால் அது என்னுடையதாகவே இருக்க வேண்டும் என்று கத்தினாள். லீ சின்னின் தற்காப்பு முயற்சி லாங்ஹோசனை உடனே கண்களை மூடிக்கொள்ள வைத்தது.
அக்கா இப்படிச் சொன்னால். எல்லோரும் இன்னும் அதிர்ச்சியடைந்து ஒருமித்து பின்னால் நகர்ந்தனர். அறையின் மையத்தில் இவர்கள் இருவர் மட்டுமே இருந்தனர். லின் சின் லீ சின்னின் திடீர் தாக்குதலுக்கு முன்கூட்டியே தயாராக இருந்தவனைப் போல் உடனே தொடர்ந்தான். நான் நம்பிக்கையற்றவன் என்று யார் சொன்னது? உன்னிடம் ஆதாரம் இருக்கிறதா? நான் ஒரு நேர்மையான பையன், கண்டிப்பான கல்வி பெற்றவன், பெண்களை துரத்துபவனாக மாறவே இல்லை. பிறகு இதுவும் உன்னுடைய முதல் முறை என்றால் நான் பொறுப்பு ஏற்கிறேன். இது சரியாக இருக்குமே என்று ஆற்றலுடன் சொன்னான். சரியா? உன் தந்திரமான எண்ணங்களுக்கு யார் சரி சொல்வார்கள் என்று வெட்கத்துடனும் கோபத்துடனும் லீ சின் லின் சின்னை உதைத்தாள். அவள் எந்த உத்தியையும் ஆன்மீக ஆற்றலையும் பயன்படுத்தவில்லை. சாதாரணமாக காலை உயர்த்தினாள். லின் சின் விரும்பியிருந்தால் அதை தவிர்த்திருக்க முடியும். ஆனால் லின் சின் திடீரென திரும்பி தன் பின்புறத்தால் அந்த உதையை தடுத்து உலகையே அதிர வைக்கும் அளவுக்கு ஒரு பயங்கரமான கத்தலை எழுப்பி பக்கத்து சோபாவில் விழுந்தான். ஓ, மிகவும் வலிக்கிறது என்று கத்தினான். லீ சின் இவனை ஒரு நல்ல அடி அடிக்க வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் வில்லாவில் இருந்த மனநிலையை உணர்ந்து தலையை உயர்த்தி எல்லோரையும் பார்த்தாள். அவர்களின் குழப்பமான அதிர்ச்சியான பார்வைகளைக் கண்டவுடன் அவளது முகம் அவளது ரோஸ் யூனிகார்னை போல் சிவந்தது. நீங்கள் நினைப்பது போல் இல்லை. நான், நாங்கள் என்று தடுமாறினாள். இந்த நேரத்தில் லின் சின் சோபாவில் இருந்து எழுந்தான். முன்பு இருந்த உற்சாகம் இல்லை. அதற்கு பதிலாக நேர்மையான தோற்றம் இருந்தது. என்னை அடிப்பது அன்பு, திட்டுவது பாசம். அதனால்தான் இந்த திடீர் உதை. கவலைப்படாதே, நான் தாங்கிக் கொள்வேன் என்று சொன்னான். நீ தாங்க முடியும் என்றால் உன்னை கொன்று விடுகிறேன் என்று வெட்கத்தால் நிரம்பி லீ சின் தன் கையை திருப்பி முதுகில் இருந்த கனமான வாளை எடுத்து லின் சின்னை நோக்கி நீட்டினாள். நான்காவது படைவீரர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டின் உறுப்பினர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியான எதிர்வினையை கொண்டிருந்தனர். ஆனால் லாங் ஹோசென் ஒரு சைகையால் அவர்களை தடுத்தான். லாங் ஹோசென் தன் அக்காவை மிகவும் நன்றாக புரிந்து வைத்திருந்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவள் உண்மையில் யாரையும் காயப்படுத்த மாட்டாள். லின் சின் என்ன செய்யப் போகிறான் என்று பார்க்க அவள் விரும்பினாள். லின் சின்னின் முந்தைய பேச்சு அவளை மிகவும் மோசமாக உணர வைத்திருந்தது. லாங் ஹோசனுக்கு லின் சின்னையும் நன்றாக தெரியும். இவன் பொதுவாக பெருமை பேசுபவனாகவும் ஆணவமாகவும் இருந்தாலும் உள்ளே மிகவும் தூய்மையானவன். இப்படி நடந்து கொள்வதற்கு அவனுக்கு மிகவும் தைரியம் தேவைப்பட்டிருக்கும்.